எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுள் எப்படி நமக்கு உதவி செய்கிறார்? கக்க நகர் என்பது கிராப்ஸ் தத்தெடுத்த முதலாவது கிராமம். இந்த கிராமத்திலே அசோக் குமார் என்ற ஒரு வாலிபன் வசித்து வருகிறான். பல ஆண்டுகளுக்கு முன்னதாக அவன் தகப்பனார் இறந்து விட்டார். ஏழ்மையான ஒரு குடும்பம். அசோக் குமாருக்கு ஒரு ஏஞ்சலா என்ற ஒரு பெண்ணை திருமணத்திற்காக நிச்சயித்தார்கள். பாஸ்டர் சொன்னார், நீ டிரான்ஸ்ஃபர் சர்டிபிகேட் அல்லது பர்த் சர்டிபிகேட் கொண்டு வந்தால்தான் திருமணம் செய்து கொடுக்க முடியும் என்று. பர்த் சர்டிபிகேட்டை பல ஆண்டுகளுக்கு முன்னதாக அசோக் குமார் தொலைத்து விட்டான். டிரான்ஸ்ஃபர் சர்டிபிகேட்டும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பள்ளிக்கூடத்தில் போய் கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லிவிட்டார்கள், நீ சில ஆண்டுகளுக்கு முன்னதாக அதை வாங்கி சென்று விட்டாய் என்று. நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட் போலீஸ் ஸ்டேஷன்ல வாங்கி வந்தால் டூப்ளிகேட் சர்டிபிகேட் தருகிறோம் என்று. என்ன செய்வது என்று தெரியாமல் கிராப்ஸ் இயக்கத்தை அசோக்குமார் நாடினான். நாங்களும் அதற்காக முயற்சி செய்தோம். பலர் அவனுக்காக ஜெபித்தார்கள். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே ஒரு சில நாட்களிலே அந்த நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட் கிடைத்தது. டிசிக்கு அப்ளை பண்ணோம். டிசியும் சரியான நேரத்திலே கிடைத்தது. குறித்த நாளிலே அந்த திருமணமானது கிராண்டாக நடந்து முடிந்தது. கிராப்ஸ் இயக்கத்திலிருந்தும் எங்களால் இயன்ற உதவியை அசோக் குமாருடைய திருமணத்திற்காக நாங்கள் செய்தோம். தேவன் அதன் அதன் காலத்திலே அதன் அதன் காரியத்தை நேர்த்தியாக செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இப்படி பல காரியங்களை தேவன் நேர்த்தியாக அதன் அதன் காலத்திலே செய்திருக்கிறார். அதற்காக ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? ஆண்டவருக்கு நாம் எப்பொழுதும் நன்றி செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். நாம் அந்த நன்றி கடனை செலுத்துவோமா?